பாவ மன்னிப்பு கோருவதற்காக வேண்டி அல்லாஹ்வுடைய திருத்தூதர் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு அற்புதமான துவாவை நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். அந்த துவாவுக்கு பெயர் கூட சையதுல் இஸ்திக்ஃபார், பாவ மன்னிப்பு கோருவதனுடைய தலையாய துவா என்று அல்லாஹ்வுடைய திருத்தூதர் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த துவாவுக்கு நமக்கு அந்த துவாவை நமக்கு அறிமுகப்படுத்துகின்றார்கள். அந்த துவாவை நாம் இன்றைய தினம் கற்றுக்கொண்டு இன்ஷா அல்லாஹ் ரமலானுடைய மாதங்களிலே அதிகம் அதிகமாக இந்த துவாவை ஓதுவதற்கு நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். வாருங்கள், அந்த துவாவை இப்பொழுது பார்ப்போம். அந்த துவா என்ன? அல்லாஹும்ம அன்த ரப்பி லா இலாஹ இல்லா அன்த ஹலக்தனி வ அன அப்துக வ அன அலா அஹ்திக வ வஅதிக மஸ்ததஅது அஊது பிக மின் ஷர்ரி மா ஸனஅது அபூஉ லக பினிஅமதிக அலைய வ அபூஉ லக பிதம்பி ஃபக்ஃபிர் லி ஃபஇன்னஹு லா யக்ஃபிரு துனூப இல்லா அன்த. அவ்வளவுதான் இந்த துவா. சையதுல் இஸ்திக்ஃபார் என்று சொல்லப்படக்கூடிய இந்த துவா மிக முக்கியமான ஒரு துவாவாக இருந்து கொண்டிருக்கிறது. இது பல அர்த்தங்களையும் புரிந்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு துவா. பாருங்கள், அதனுடைய அர்த்தத்தை பாருங்கள். அல்லாஹும்ம அன்த ரப்பி, யா அல்லாஹ் நீயே என்னுடைய அதிபதியாக இருந்து கொண்டிருக்கிறாய். லா இலாஹ இல்லா அன்த, உன்னை தவிர வேறு இறைவன் இல்லை. ஹலக்தனி, நீயே என்னை படைத்திருக்கிறாய். வ அன அபுதுக, நான் உனது அடிமையாக இருந்து கொண்டிருக்கிறேன். வ அன அலா அஹதிக்க வ வஅதிக்க மஸ்ததஅது, நான் உனக்கு செய்து கொடுத்த அந்த உறுதிமொழியையும் வாக்குறுதியையும் என்னால் இயன்ற வரை நிறைவேற்றி உள்ளேன். அகது என்று சொன்னால் உறுதிமொழி, வாழ்து என்று சொன்னால் வாக்குறுதி. நான் உனக்கு கொடுத்த அந்த உறுதிமொழியையும் வாக்குறுதியும் படி என்னால் இயன்ற அளவுக்கு நான் என்ன செஞ்சிருக்கிறேன், நிறைவேற்றியுள்ளேன். அஊது பிக மின் ஷர்ரி மா ஸனஅது, நான் செய்தவற்றின் தீமைகளில் இருந்து உன்னிடம் நான் பாதுகாப்பு கோருகிறேன். அஊது பிக மின் ஷர்ரி மா ஸனஅது, நான் செய்தவற்றின் தீமைகளிலிருந்து உன்னிடம் நான் என்ன செய்கிறேன், பாதுகாவல் கோருகிறேன். அபூ உலக பினிஅமதிக அலைய, எனக்கு அருட்கொடைகளை நீ வழங்கியிருக்கிறாய் என்பதையும் நான் ஒப்புக்கொள்கின்றேன். அபூ உலக பினிஅமதிக அலைய, எனக்கு நீ அருட்கொடைகளை வழங்கியிருக்கிறாய் என்பதையும் நான் என்ன செய்கிறேன், மனப்பூர்வமாக ஒப்புக்கொள்கின்றேன். வ அபூ உலக பிதம்பி, மேலும் நான் பாவங்கள் புரிந்துள்ளதையும் உன்னிடம் மறைக்காமல் ஒப்புக்கொள்கின்றேன். அல்லாட்ட நம்ம சொல்லணும், யா அல்லாஹ் எனக்கு நீ என்ன செஞ்சிருக்கிற, அருட்கொடைகளை தந்திருக்கிறாய், அதை நான் மனப்பூர்வமாக ஒப்புக்கொள்கின்றேன். அதே நேரத்தில் நான் பாவங்களையும் செய்திருக்கிறேன், அதை மறைக்காமல் உன்னிடத்தில் நானே செய்கிறேன், ஒப்புக்கொள்கின்றேன் என்று சொல்லிவிட்டு, ஃபக்ஃபிர்லி, என்னை நீ மன்னித்து விடியா அல்லாஹ், ஃபக்ஃபிர்லி, என்னை நீ மன்னித்து விடியா அல்லாஹ். ஏன் சொன்னா, ஃபஇன்னஹு லா யக்ஃபிரு துனூப இல்லா அன்த, பாவத்தை உன்னை தவிர மன்னிக்கக்கூடியவன் யாரும் இல்லை, அதனால என்னுடைய பாவத்தை நீ மன்னிச்சிடியா அல்லாஹ் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான பாவ மன்னிப்பு கோருவதில் தலையான ஒரு துவாவாக அல்லாஹ்வுடைய திருத்தூதர் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துவாவை நமக்கு கற்றுத் தந்திருக்கிறாங்க. ஆகையினால நாமும் இந்த துவாவை கூடுமான வரையிலே அதிகமாக, அதாவது கூடுமான வரையில மனனம் செய்து கொண்டு அதிகமாக ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலும் கூட இதை நாம் என்ன செய்யணும், கேட்கலாம். மனனம் செய்து கொள்வதற்காக மீண்டும் சொல்லித் தருகிறேன் பாருங்கள். அல்லாஹும்ம அன்த ரப்பி லா இலாஹ இல்லா அன்த ஹலக்தனி وأنا عبدك وأنا على عهدك ووعدك ما استطعت أعوذ بك من شر ما صنعت أبوء لك بنعمتك علي وأبوء لك بذنبي فاغفر لي فإنه لا يغفر الذنوب إلا أنت என்று சொல்லக்கூடிய இந்த துவாவை மனனம் செய்து அல்லாஹ்விடத்திலே அனுதினம் கோருவோமாக. எல்லாம் அல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய பாவங்களை எல்லாம் மன்னித்து நம்மை சூழ்ந்திருக்கக்கூடிய அனைத்து விதமான சோதனைகளையும் நீக்கி அவனுடைய அருளை நம் அனைவர்கள் மீதும் பொழிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.